சிதம்பரத்தில் இடுப்பளவு வெள்ள நீரில் சிக்கிய பொதுமக்களுக்கு சிதம்பரம் பத்திரிகையாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் உணவு உள்ளிட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பகுதிகளிலும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதிகளிலும் ஒரே நாள் இரவில் 30 சென்டிமீட்டர் மழை பெய்ததால் வீராணம் ஏரிக்கு வினாடிக்கு 20,000த்திற்கும் மேல் கன அடி தண்ணீர் வந்தது. இதனால் வீராணம் ஏரி முழு கொள்ளளவை எட்டியது. இதனைத் தொடர்ந்து ஏரியின் பாதுகாப்பை கருதி ஏரியில் இருந்து வினாடிக்கு 18,000 தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. இதனால் காட்டுமன்னார் கோவில் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் உள்ள குடியிருப்பு மற்றும் நெற்பயிர் விளை நிலங்களில் தண்ணீர் சூழ்ந்தது. இந்த நிலையில் அந்த தண்ணீர் சிதம்பரம் வழியாக பாலமான் வாய்க்கால் வழியாக கடலுக்கு செல்ல வேண்டும். இந்த நிலையில் பாலமான் வாய்க்காலின் கிளை வாய்க்கால் ஓரத்தில் சிதம்பரம் நகரத்திற்கு உட்பட்ட 33வது வார்டு ரயிலடி இந்திரா நகர் உள்ளது. இந்த நகரில் வசிக்கும் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாய்க்காலில் வெள்ள நீர் அதிகமாக செல்வதால் இடுப்பளவு தண்ணீர் வீடுகளில் சூழ்ந்துள்ளது. இதனால் வீட்டில் உள்ளவர்கள் சமைக்க முடியாத சூழலில் இருந்து வருகின்றனர். இதனை அறிந்த ஆறுமுக நாவலர் அறக்கட்டளையினர், பள்ளி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் என பல்வேறு தன்னார்வ அல அமைப்பினர் தினம்தோறும் உணவுகளை 3 வேளைகளிலும் வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை சிதம்பரம் பத்திரிகையாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் வெள்ள நீரில் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு சிதம்பரம் பத்திரிகையாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பொதுமக்களுக்கு இடுப்பளவு தண்ணீரில் சென்று வீடுகளில் உள்ளவர்களுக்கு உணவுகளை வழங்கினர். இவர்களுடன் நகர்மன்ற துறை தலைவர் முத்துக்குமரன் உடன் இருந்தார். இதனை பெற்றுக்கொண்ட அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அரசு இயந்திரம் உணவு வழங்காத நிலையில் உங்களை போன்றவர்கள் இப்படி இக்கட்டான நிலையில் உதவி செய்வதால் 3 வேளையும் உணவு சாப்பிடுகிறோம் என்றனர்.
தெரியுது, எல்லாம் தெரியுதாப்பா?
எல்லாம் இருக்காங்க. ஓகே,
அவ்வளோதான். மகேஷ் பார்த்து மட்டும் பேசுறேன். 6 மணிக்குள்ள நான் பார்த்து கிளியர். ஹலோ. அதை சேர்த்து எடுப்பேன். சரி சரி சரி.
வீடியோ ரெண்டுத்தையுமே தூக்கி போடு. இது
குரூப்பில் போடுறேன் இருங்க.
இல்ல.
இதுதான் கரெக்டான போட்டோ.
ஒண்ணு ஒண்ணா கொடு, கொடு. நீ வாங்க, நீ வாங்க. நீ அங்க பாரு. போதுமா? ஏங்க போதுங்களா? ஏழா? 4 கொடு. அதுல 2 எடு. மொத்தம் அது மாதிரி கொடுக்காத, வீணா போயிடும். ஒண்ணு ஒண்ணா கொடு.
இதோ இருக்காங்க பாருங்க, இங்க இருக்காங்க.
இங்க பாரு, ஒண்ணு ஒண்ணா கையில கொடு. இது மேல போட்டா வீணா புரியுதா? கொடு.